நம்ம திருமாவளவன் அவர்கள்,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
திமுகவுடைய ஆஸ்தான தொங்கு சதையாக மாறி இருக்கின்ற திருமாவளவன் அவர்கள்
ஏன் நடுத்தருவில் அம்மனமா ஓட விட்டாலும் இவனை விட்டு நகர மாட்டேனே. இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு ம், ம், ம் தான்.
பொதுவாகவே இந்த மாதிரியான கட்சி தலைவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய கட்சியை பற்றி பேசுவாங்க, இல்லை அவங்களுக்கு எதிராக விமர்சனம் வைத்திருக்கின்ற கட்சியை பற்றி எதிர் விமர்சனம் இல்லை எதிர்வினையாற்றுவார்கள். இதுதான் வழக்கமாக பார்த்துருக்கோம். ஆனால் இந்த திமுகவுடைய தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய சாக்கடவாளி செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும்,
ஐயோ, என்ன பண்ணுவே? ஐயோ, சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
அல்லது திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரும் தொடர்ச்சியாக அதிமுகக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதிமுகவை யாராவது விழுங்கி விடுவார்களா, அதிமுக பத்திரமாக இருக்க வேண்டும், இதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தானே?
அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் பவுண்ட் கொடு.
என்கிட்ட ஏதியா அவ்வளவு பணம்?
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும். பேசாம பூட்ட.
அது ஏன்னு தான் எனக்கு புரியல. அதாவது இவங்க வந்து கூட்டணியை யாரோட வச்சிருக்காங்கன்னா திமுகவுடன் வைத்திருக்கிறார்கள் என்கிற நிலையில திமுக அரசு செய்யக்கூடிய பிரச்சனைகள், மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதையெல்லாம் எடுத்து பேசுவதற்கு இவர்களுக்கு துப்பு இல்லை, வக்கில்லை.
ஏன்னா அன்னைக்கு சட்டசபைக்குள்ள என் சட்டையை கிழிச்சு இப்படி திறந்து விட்டுட்டு அப்படியே ஏதோ வாழைப்பட்டையை தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போனானுங்க. அப்ப அப்ப எல்லாம் பொத்திக்கிட்டு இருந்துட்டு அவன்கிட்ட போய் பாக்ஸிங் புரிய வெக்கமா இல்ல உனக்கு?
அதுவும் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் இத்தனைக்கும் கம்யூனிஸ்டுக்காரங்களே சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, திமுகவுடைய அத்தனை செயல்பாட்டையும் நம்ம ஆதரிக்க முடியாது,
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது.
திமுகவுடைய அத்தனை செயல்பாடுகளும் வந்து மக்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் சொல்ல முடியாது. இப்படியெல்லாம் அவ அதாவது ஒரு இலைமறைவு காயாக
ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
பேசுவது, தோழமை நொட்டுதல் அப்படின்னு தோழமை சுட்டுதல் என்ற பேரில் அப்படி தட்டி கொடுக்குற மாதிரி வருடுவது, இதையெல்லாம் தான் இவர்கள் விமர்சனங்கள் என்று வைத்திருக்கிறார்கள் தவிர்த்து இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பிழைக்கணும்? கேவலம் அவங்க கொடுக்குற நாலு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்குமா இந்த பொழப்பு, அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு?
திமுக அப்பட்டமாக மக்கள் விரோத செயல்பாட்டில் ஈடுபடும் பொழுது இதை எங்களால் ஏற்க முடியாது என்று சொல்வதற்கு இவர்களுக்கு முதுகெலும்பு இல்லை அப்படின்றதால் உண்மை.
ஏய் தீப்பொறி, இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். இப்ப சொல்லு, சோறா சுரணையா? சோறுதான்.
செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அவருக்கும் இந்த கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் எங்கே போறாருன்றது அவருடைய விருப்பம் அப்படின்றத தெளிவுபடுத்துறார். திருமாவளவன் ஒருபடி மேலே போயிட்டு அவர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார், அவர்கள்தான் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார்கள். எதற்காக என்றால் தாவேகாக்குள்ள சென்று அங்கே குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார்கள். பாஜகவின் பிடியில் தவெக செல்கிறது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காமா.
அப்படி பார்த்தீங்கன்னா அதே லாஜிக்ல பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா எங்க இருந்தாரு?
ஆஹா, நம்ம கத்திய நம்ம கழுத்துக்கே திருப்பிட்டாங்களே.
மிகப்பெரிய உயர் பதவியை பெற்றுக்கொண்டு விசிகாவில் இருந்தார். விசிகாவில் இருந்தானே இப்போ போயிருக்காரு இங்க தவெகவுக்கு. அப்போ அதே மாதிரியான எண்ண ஓட்டத்துல தான் அந்த க கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்தில் தான் திமுகவுடைய தொங்கு சதையாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அனுப்பி வைத்தாரா ஆதவ் அர்ஜுனை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எந்தெந்த கட்சியில யாரை சேர்த்துக் கொள்ள வேண்டும், யாரை வெளியேற்ற வேண்டும் என்பது அந்தந்த கட்சிகள் முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இதில் ஏன் இவர்கள் மூக்கை நுழைக்கிறார்கள்?
Any problem Shalini?
பிரச்சனையை தீர்த்துருவா நீ? அவையா யாராவே? நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
அவங்க யாரோடய பேசிக்கிறாங்க, யாரோடய அவங்க தொடர்புல இருக்காங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என் தலைவன் யாரை வச்சிருந்தா உனக்கு என்னடா நாதாரி? அவர் ஒருத்தே வச்சிருப்பாரு, இல்லைன்னா ஊரே வச்சிருப்பாரு. உனக்கு என்னடா?
அப்போ இங்க இதையே வழக்கமாக வைத்திருக்கின்ற போக்கு வந்து எதற்காகன்றதான். இதனால மக்களுக்கு என்ன நன்மை? ஒன்றும் கிடையாது.
இப்போது நான் எதிர்கட்சிக்காரர்களை பார்த்து ஒன்று கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இருங்க இருங்க, அவங்கள பார்த்து எதுக்கு கேட்கணும்?
சும்மா கேட்கறத. இப்ப நான் உனக்கு கேட்டதான நாளைக்கு மேடை போட்டு அவனு கேட்பேன், ஜனங்களுக்கு பொழுது போக வேண்டாமா?
திமுக ஆட்சிக்கு வரணும், ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கணும், உதவாநிதி ஆட்சியில் இருக்கணும், அடுத்து இன்பநிதி ஆட்சியில் இருக்கணும். அதை வைத்துக்கொண்டு இவர்களுடைய கட்ட பஞ்சாயத்து அரசியல் என்பது தொடர வேண்டும் என்பதுதான் திருமாவளவனுடைய எண்ண ஓட்டமாக இருக்கலாம். அதே எண்ண ஓட்டத்தை நாட்டு மக்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த தவறை மக்கள் செய்து விட்டார்கள் என்பதனை தற்பொழுது உணர்ந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில இந்த திமுக அரசை விட அவர்கள் அதிகம் கோபமாக இருப்பது யார் மீது அப்படின்றத நான் பல மாதங்களாக சொல்லி வரேன், திரும்பவும் சொல்றேன். இந்த தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள் மீதுதான்.
அண்ணன் நாங்கிறல்ல, நம்ம ஊர் சந்தைக்கு என்ன போகணுமோ அதை டெல்லியில இருந்து ஸ்ட்ரைட்டா எடுத்துன்னு வந்துடுறேன்.
அவங்கெல்லாம் பரவாயில்லண்ணா, நம்ம லைஃப் தெரியாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லலாம். உன்னெல்லாம் பார்த்தா தான் ரொம்ப பயமாகுது. வித்துறீங்களேண்ணா.
ஏனென்றால் இந்த கூட்டணி கட்சிகள் தான் என்ன திமுக தவறு செய்தாலும் அதை மறைக்கின்ற வகையில, திசை திருப்புகின்ற வகையில வேற ஏதாவது பிரச்சனைகளை கிளப்புவது, மடைமாற்றம் செய்வது அல்லது அசுரத்தனமாக போய் முட்டு கொடுப்பது.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
என்ன இதுல என்ன ஆவேசம்? திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரனே இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
அதாவது வேங்கை வயல்ல அப்பட்டமாக திருமாவளவனுடைய கட்சி எடுத்திருக்கின்ற நிலைப்பாட்டிற்கு நேர் எதிரான நிலைப்பாட்டை எடுத்து அரசாங்கம் ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்கிறது செய்கிறது நீதிமன்றத்தில் என்றால் அது காவல்துறை தாக்கல் செய்த அபிடவிட். நம்ம காவல்துறை என்பது கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுடைய பார்வையில் இருப்பது போலவும் நேரடி பார்வையில் இருப்பது போலவும் ஸ்டாலினுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போலவும் இவர்கள் பேசுவது அப்படின்றத என்ன எந்த கணக்கில் எடுத்துப்பீங்க?
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா. வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க அந்த பக்கம்.
அதே போல இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னாக்க நேற்று வந்த தகவல், இரண்டு தலித் இளைஞர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார்கள். தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமை என்பது மிக அதிகமாக அந்த எண்ணிக்கை என்பது உயர்ந்திருக்கிறது.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன்.
எப்படா இப்படி வெக்கம் இல்லாம பேசுற நீ?
எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ், அதாவது அவங்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளும் அதைத்தான் தெரிவிக்கின்றன. அப்படின்ற சூழல்ல அது குறித்து வாய் திறப்பதற்கு இவர்களுக்கு துப்பு இல்லை.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
மாறாக விஜய் கட்சிக்குள் என்ன நடக்கிறது, அதிமுகவுக்குள் என்ன நடக்கிறது, பாஜக அதிமுகவை எப்படி கையாள்கிறது, இதுதான் தமிழக மக்களுக்கு மிக முக்கியமான செய்தியா? அப்ப நாட்டு மக்கள் பிரச்சனைகளை குறித்து இவர்களுக்கு கவலையே கிடையாது.
கேள்விப்பட்டிருக்க அரசியல்னா சாக்கடைன்னு, அது எந்த அளவுக்கு நாறி போச்சுன்னு இப்பதான் தெரியுது.
ஆகிய ஒரு திருட்டு குடும்பம் உட்கார்ந்து கொழித்து கொண்டிருக்கிறது, அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறோமே என்ற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி கூட கொஞ்சம் கூட இல்லாம
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இன்னும் நான்கு மாதங்கள் இந்த மக்களை சென்று சந்திக்க வேண்டுமே. நான்கே கிட்டத்தட்ட நான்கே முக்கால் ஆண்டுகள் இவர்கள் செய்த அட்டூழியத்திற்கெல்லாம் முட்டு கொடுத்திருக்கிறோமே என்ற அந்த ஆதங்கம் கூட கிடையாது. அதற்கெல்லாம் நாங்கள் முட்டு கொடுக்க முடியாது என்று இப்பொழுதாவது சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது விசிகாவை நம்பித்தான் திமுக இருக்கிறது, காங்கிரஸை நம்பிதான் திமுக இருக்கிறது. அவர்கள் ஆட்சியின் சாதனைகளை நம்பி அவர்கள் இல்லை.
கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு பேசிக்கிறாங்க. அப்படியே கிடைச்சாலும் ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
இவங்க என்ன ரெண்டாயிரத்தி பதினாறுல செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவோம்னு தனித்து போட்டியிட்டாங்களே, ஆட்சியின் சாதனையை மையமாக வைத்து அனைத்திலும் இரட்டை இலை சின்னம் தான் நிற்கும் என்று நின்றார்களே, அது மாதிரி நிற்பதற்கு இவர்களுக்கு திராணி இருக்கிறதா?
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ஜனவரி பிப்ரவரியில் ஆரம்பிக்கிட்டோம். இப்போ இந்த ரெண்டு மாசமாவது நாங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக நாங்கள் பேசுகிறோம் என்று நினை என்று வரலாம். ஆனால் இப்பொழுதும் அதை செய்ய மறுக்கிறார்கள் என்றால் இவர்கள் சுயநலத்தின் மொத்த உருவமாக இங்கே நிற்கிறார்கள்.
ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போது அதை பண்ணலாம் கூட, அதை தெரிஞ்சும் தெரியாம இருக்கிறதும் பெரிய தப்புன்னு அம்பேத்கர் சொல்றாரு.
அதனால என்ன, என்ன பண்ணிருக்கிறோம்?
அதை நீங்க பண்றீங்களே?
திமுகவை விட ஆபத்தானவர்கள் இந்த இந்த கொள்ளை கூட்டத்திற்கு துணை நிற்கக்கூடிய இந்த தொங்கு சதைகள் தான். இந்த திமுகவுடைய தவறுகளிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்கு ஒரு ஊதுகுழலாக பிழைப்பதற்கு வேற ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்றதுதான் நாம் சொல்லக்கூடியது.
வேற ஒரு தொழில் உலகம் பூரா பிரசித்தி பெற்று ஆதிமனிதன் காலத்தில் இருக்கிற ஒரு தொழில், அதை சட்டபூர்வமாக்க வேண்டும் என்று பல பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தொழிலை செய்யலாம் இவங்க.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.